ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த புத்தாண்டில் புதுமைகள் தொடரட்டும், மாற்றங்கள் மலரட்டும், இன்னிசை முழங்கட்டும், எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சி நிலைக்கட்டும். மலரும் இந்த புத்தாண்டில் மங்களங்கள் பெருகட்டும், வளரும் இந்த புத்தாண்டில் செல்வங்கள் வளரட்டும். தீதை ஒழித்து நல்லதை சேர்த்து இன்புற்று வாழ்வோம். முடிந்ததை மறப்போம், நடப்பதை நினைப்போம். நாளைய விடியல் நல்லோருக்காக இருக்க நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். இந்த புத்தாண்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் நிறைந்த ஆண்டாக அமையட்டும். பாபா துனிமாக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் அவர் முதன் முதல்ல வந்த இடத்துல பஞ்சபூதங்களையும் தன்னுடைய கட்டுக்குள்ள வைத்திருந்ததை உணர்த்திய அந்த இடமான தூப்கேடாவில சாய் பக்தர்கள் எல்லோருக்காகவும் துனி பூஜை செய்றோம். இந்த பூஜை நல்லபடியா நடந்து பக்தர்கள் நினைச்சது எல்லாம் நடக்க வேண்டியும், பாபா கிட்ட வச்ச கோரிக்கை எல்லாம் நல்லபடியா நிறைவேற வேண்டியும் பாபா கிட்ட மனதார பிரார்த்தனை செய்றோம். சாய் மகிமா அன்ன சேவா குழுவினர் சார்பில் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
வருவாய் வருவாய் எங்கள் சாயி, உன் வரவால் நாங்கள் மகிழ்வோம் சாயி. வருவாய் வருவாய் எங்கள் சாயி, உன் வரவால் நாங்கள் மகிழ்வோம் சாயி. வாசல் கதவை திறந்தோம் சாயி, உன் வருகை எங்கள் பாக்கியம் சாயி.
வருக வருக சாயிராம், நல்ல வரங்கள் தருக சாயிராம். உருகி உருகி சாயிராம், இந்த உலகம் வணங்கும் சாயிராம்.
வருவாய் வருவாய் எங்கள் சாயி, உன் வரவால் நாங்கள் மகிழ்வோம் சாயி. இல்லத்திலே செல்வங்கள் இருக்க வேண்டும், உன்னிமயசைவில் இடர்பலவும் விலக வேண்டும். உள்ளத்திலே ஆனந்தம் நிலைக்க வேண்டும், பாபா உன் பெருமை ஓயாமல் பாட வேண்டும். எண்ணியது உன்னருளால் நடக்க வேண்டும், பாபா ஈடில்லா மகிமை பல நிகழ வேண்டும். கண் கண்ட கடவுளுந்தன் கருணை வேண்டும், கண் கண்ட கடவுளுந்தன் கருணை வேண்டும். மனக்கவலை எல்லாம் பனி போல மறைய வேண்டும்.
வருக வருக சாயிராம், நல்ல வரங்கள் தருக சாயிராம்.
உருகி உருகி சாயிராம், இந்த உலகம் வணங்கும் சாயிராம்.
வருவாய் வருவாய் எங்கள் சாயி, உன் வரவால் நாங்கள் மகிழ்வோம் சாயி.